இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக கொடுக்கப்பட்ட திருமறை பகுதி ஓசேயா இறைவாக்கினர் நூல் 5ஆம் பிரிவு 13ஆம் திருமொழி முதல் 6ஆம் பிரிவு 11ஆம் திருமொழி முடிய. ஓசேயா இறைவாக்கினர் எந்த சூழ்நிலையில் இறைவாக்கு உரைக்கிறார் என்று சொன்னால், இஸ்ராயேல் மக்கள் கிமு 723ஆம் ஆண்டு அசீரியர்களால் கைப்பற்றப்படுகிறார்கள். அதற்கு முன்பாக அநேக இறைவாக்கினர்கள் இந்த இஸ்ராயேல் மக்களுக்கென்று கொடுக்கப்பட்டார்கள். கடைசியாக இந்த இஸ்ராயேல் மக்களுக்கு இறைவாக்கு உரைத்தவர் இந்த ஓசியா இறைவாக்கினர். அந்த நேரத்திலே இந்த இஸ்ராயேல் மக்களின் மனநிலை எப்படி இருந்தது, அவர்களுடைய பாவம் எந்த அளவிற்கு கொடியதா இருந்தது என்று சொல்லி இங்கே இறைவாக்கினர் எழுதுகிறார். இந்த 14 வசனங்கள்ல அவர்கள் செய்கிற ஒவ்வொரு கொடுமையான காரியங்களையும் அவர் வலியுறுத்துகிறார். ஒரு முக்கியமான 3 காரியங்களை மாத்திரம் இந்த நாளில் நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். முதலாவதாக 5ஆம் பிரிவு 13ஆம் திருமொழியிலே வாசிக்கிறோம். எப்பிராயீம் அசீரியாவிடம் புகலிடம் தேடி யாரேபு அரசனுக்கு ஆள் அனுப்பினான் என்று வாசிக்கிறோம். இஸ்ராயேல் மக்கள் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள், ஆண்டவரால் பிரித்தெடுக்கப்பட்ட மக்கள். தங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தபோது, தங்களுக்கு ஒரு நெருக்கடி வந்தபோது கடவுளை மறந்தவர்களாக வேற்று நாட்டு அரசை தேடி செல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இதுல ஒரு வேடிக்கையான காரியம் என்னன்னு சொன்னா, இந்த அசீரியா படைகள் தான் இந்த இஸ்ராயேலை எப்படியாவது கைப்பற்ற வேண்டும், இஸ்ராயேலை எப்படியாவது அடிமைப்படுத்த வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். எவர் ஒருவர் தங்களை அடிமைப்படுத்த வேண்டும், அவர்களை தங்களுடைய நாட்டிற்கு அடிமையாக கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களிடத்திலே புகலிடம் தேடி செல்லக்கூடிய அளவிற்கு இவர்கள் கடவுளை மறந்து விட்டார்கள். இதுதான் அன்றைய இஸ்ரவேலின் மனநிலையாய் இருந்தது. இந்த நாளிலும் கூட அநேக நேரங்களில் நமக்கு ஒரு சின்ன பிரச்சனை வரும்போது, சின்ன போராட்டம் வரும்போது நாமும் கடவுளை மறந்தவர்களாக உலக மனிதர்களை நாம் தேடி சென்று கொண்டிருக்கிறோம். இவரை போய் பார்த்தா என் பிரச்சனை முடிஞ்சிரும், இவரை போய் பார்த்தா எனக்கு எதிர்காலம் நல்லா அமைஞ்சிரும்னு சொல்லி உலக மனிதர்களை நாம் தேடி கொண்டிருக்கிறோம். நாமும் யாரை போன்றுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இந்த இஸ்ராயேல் மக்களை போலதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இரண்டாவதாக அவர்களை பற்றி வாசிக்கிறோம். 6ஆம் பிரிவு 1ஆம் திருமொழியிலே வாசிக்கிறோம். வாருங்கள் ஆண்டவரிடத்தில் திரும்புவோம் என்று சொல்லி அவர்கள் சொல்லுகிறார்கள். உண்மையிலேயே இவர்கள் மனசாட்சி குத்தப்பட்டு நாங்கள் பாவியாய் இருக்கிறோம், எனவே நாங்கள் ஆண்டவரிடத்திலே திரும்புகிறோம் என்று சொன்னார்களா என்று சொன்னால் இல்லை. அங்கே கீழே வாசிக்கிறோம், நாங்கள் காயப்பட்டிருக்கிறோம், நாங்கள் உடைந்திருக்கிறோம், எங்களுக்கு இப்பொழுது ஒரு மருத்துவர் தேவை, இப்பொழுது எங்களுக்கு ஒரு குணமாக்கும் வல்லமை எங்களுக்கு தேவை, எனவே நாங்கள் ஆண்டவரிடத்திலே திரும்புகிறோம் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். உண்மையிலேயே இவர்கள் மனம் திரும்பினார்களா என்று சொன்னால் அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இந்த திரும்புங்கள் என்ற பதம் இந்த ஓசேயா இறைவாக்கினர் நூலிலே சுமார் 15 முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது. உண்மையிலேயே இவர்கள் மனம் திரும்பி இருப்பார்கள் என்று சொன்னால் அந்த அசீரிய படையினர் என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, இஸ்ராயலை கைப்பற்றி இருக்க மாட்டார்கள்.
சும்மா வெறுமனே நாங்களும் மனம் திரும்புகிறோம், நாங்களும் மனம் திரும்புகிறோம்னு சொல்றாங்களே தவிர உண்மையிலேயே அவர்களிடத்தில் மனமாற்றம் காணப்படவில்லை. ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்து நம்முடைய பிழைகளை அறிக்கை செய்கிறோம். உண்மையிலேயே அதன் பொருளை உணர்ந்து நான் அறிக்கை செய்கிறேனா? இல்லை என்று சொன்னால் இஸ்ராயேல் மக்களைப் போல கடமைக்காக கடவுளிடம் திரும்புவோம், கடவுளிடம் திரும்புவோம் என்று சொல்லி சடங்காச்சாரமாக நாம் கடவுளை பின்பற்றி கொண்டிருக்கிறோமா? நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். மூன்றாவதாக பார்க்கிறோம், ஓசேயா இறைவாக்கினர் நூல் 6ஆம் பிரிவு 4ஆம் திருமொழியிலே வாசிக்கிறோம். உங்கள் அன்பு காலை நேர மேகம் போலவும் கதிரவனை கண்ட பனி போலவும் மறைந்து போகிறது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னும் அந்த அன்பு என்ற பதத்திற்கு மற்ற மொழிபெயர்ப்புகளிலே பக்தி என்ற வார்த்தையும் பற்றுறுதி என்ற வார்த்தையும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் எல்லா நேரத்திலும் நாம் அவரை பின்பற்ற வேண்டும், அவர் மேல் பற்றுறுதி கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் இந்த இஸ்ரேல் ஜனங்கள் என்ன செய்வார்களாம்? கொஞ்ச நேரம் மாத்திரம் கடவுளை பின்பற்றுவார்களாம், மற்ற நேரங்களிலே ஆண்டவரை மறந்து விடுவார்களாம். அங்கே சொல்லுகிறார், உங்கள் அன்பு அதாவது பக்தி காலை நேர மேகம் போலவும் சிறிது நேரம் மாத்திரம் இருக்கிற மேகம் போலவும் கதிரவனை கண்ட பனி போலவும் இருக்கிறது. கொஞ்ச நேரம் மாத்திரம் நீங்க பக்தியா இருக்கிறீங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய பக்தியை நீங்கள் இழந்து விடுகிறீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை இந்த வழிபாட்டு மனையிலே நாம் பயபக்தியாய் அமர்ந்திருக்கிறோம். இந்த வழிபாட்டு மனையை விட்டு வெளியே சென்ற பின்பு என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, என்னுடைய பக்தி எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். இப்படி அநேக காரியங்களை சொன்ன ஆண்டவர் ஓசேயா இறைவாக்கினர் நூல் 6ஆம் பிரிவு 6ஆம் திருமொழியிலே இப்படியாக சொல்லுகிறார், உண்மையாகவே நான் விரும்புவது பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகின்றேன். எரி பலிகளை விட கடவுளை அறியும் அறிவையே நான் விரும்புகின்றேன். இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பலியை விரும்புவதில்லை, எரி பலிகளை விரும்புவதில்லை, கடவுளை பற்றி அறியும் அறிவையே நான் விரும்புகிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். கடவுளை பற்றி அறிகிற அறிவு என்பது என்னுடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படியுங்கள், நீங்கள் பெருசா எனக்கு ஒன்றும் செய்ய வேணாம், என் வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க, அது மாத்திரம் போதும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வழிபாட்டு மனையிலே கூடியிருக்கிற நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறோமா என்று சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் தாமே இந்த நாளிலே ஆண்டவருக்கு பிரியமான விதத்திலே நம்மை வழிநடத்த நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.